பொதுவாக சார் ஒரு அந்த நேரத்தில் திரைப்படங்கள் எடுப்பவங்களை எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இளையராஜா மியூசிக் இருக்கா அப்போது வந்து அதுக்கு ஒரு price, that is Ilaiyaraaja plus Rajinikanth with Ilaiyaraaja ஒரு ரேட், ரஜினிகாந்த் வித் MS Viswanathan ஒரு ரேட், கமல்ஹாசன் கங்கை அமரன்னா அதுக்கு ஒரு ரேட்டு, ஹையஸ்ட் ரேட் வந்து இளையராஜா. இளையராஜா இசையமைச்ச படங்கள் தான் அப்போ வந்து அதிக விலைக்கு போகக்கூடிய ஒரு படங்களாக இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு ஆள் வந்து என்னுடைய ஃபஸ்ட்டு படத்துல இந்த கோழி கூவுதுலேருந்து எனக்கு இசையமைக்க தெரிந்திருந்தாலும் அவரை ஃபாலோ பண்ணி தான் நான் இசையமைக்கிறேன், உங்களுக்கு அது தெரியும். ஆனால் என்னுடைய ஸ்டைல் அவரை மாதிரி காட்டிக்கொள்ள முயற்சி செய்ய மாட்டேன். ஸோ ஒரு சில பாடல்கள் அவருடைய மாதிரி வந்துடலாமே தவிர அவருடைய பாட்டு மாதிரியே வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது இல்லை. எனக்குன்னு சில வித்தியாசங்களை நான் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் என்னுடைய பாடல்களை நான் அமைச்சுக்குவேன். அப்போது மற்றவங்களுக்கு சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு தேடி போனாலும் கிடைக்க முடியாத ஒரு சொத்து எனக்கு ஈஸியாக கிடைக்கும் போது நான் எடுத்துக்கிறதுக்கு என்ன? லட்டு தின்ன கூலியா கரும்பு தின்ன கூலியான்னு கேட்குற மாதிரி, பொங்கலுக்கு கரும்பு தின்ன கூலியான்னு கேட்குற மாதிரி இளையராஜாங்கிறது எனக்கு இருக்குது, இந்த கரும்பு இருக்குது, எடுத்து கடிச்சுக்கலாம். அப்போ இருக்கும்போது எதுக்கு போய் நான் வெறும் மூங்கில கடிச்சிட்டு இருக்கணும்? அதனால் இளையராஜான்ற ஒரு பெரிய பொக்கிஷம் இசைக்கு கிடைச்சதுனால் என்னுடைய படங்கள் நான் இயக்கின அத்தனை படங்களுக்கும் இளையராஜா அவங்க ஒரு படத்தை தவிர மற்ற படங்கள், அத்தை மகரத்தினமே அப்படிங்கிற படத்தை தவிர மற்ற படங்கள் எல்லாத்துக்குமே இளையராஜா அவங்க தான் 22 படத்துக்கு எனக்கு மியூசிக் பண்ணிருக்கிறாங்க. ஈஸியாக எனக்கு கிடைக்கிற காரணத்தால் நான் என்ன நினைக்கிறேன்னா, நாங்கள் வந்து கம்போசிங்கே உட்கார மாட்டோம். இந்த கரகாட்டக்காரனை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அப்போ இளையராஜா ஒரு படம் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சாருன்னா கம்போசிங்னு ஒரு நாள் போடுவோம். That is வந்து ஒரு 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 சாட்டர்டே சண்டே நம்ம போய் விஜிபியில் உட்காந்து கம்போஸ் பண்ணலாம், இல்லை இங்கே போய் கம்போஸ் பண்ணலாம் சொல்லிட்டு தனியாக அந்த கதையை கேட்டு அதுக்கான பாடலை உருவாக்குவதற்கான தனி நேரம் எடுத்துக்கொள்வோம். ஆனால் என்னுடைய படங்கள்னால் நாங்கள் தானே டிசைட் பண்ணோம். அவர் டியூன் பண்ணால் நான் ஓகே பண்ணோம், அவ்வளோதான் விஷயம். அது எப்போ தொட்டாலும் வரும், எப்போ போட்டாலும் வரும். அப்போ என்னாச்சுன்னா, நாளைக்கு நம்ம ரெக்கார்டிங் வச்சுக்கலாமண்ணா இன்னொன்று, நாளைக்கா ஒன்றும் கம்போஸ் பண்ணலையா, நான் உட்காந்து காலைல பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பாட்டு வரப்போகுதுன்னே தெரியாது. போவோம். இப்போ காலையில் எப்போதுமே ரெகுலராக காலைல அண்ணா வந்து 6:30 மணி 6:45க்கு ஸ்டுடியோவுக்கு வந்துடுவாங்க. நாங்கள்லாம் இருப்போம். நான், அண்ணன் இளையராஜா, சவுந்தர்னு சொல்லி ஒரு நண்பர், அவர் தான் இப்போது ஈஷாவில் இருக்கார். ஈஷாவில் ஒரு பெரிய நல்ல ஒரு இதில் இருக்கார். அவர் 3 பேரும் காலையில் மெடிடேஷன் ஒரு 20 நிமிஷம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் தான் அவர் ஹார்மோனியத்தை தொடுவார். வேலைகளை அப்போ தான் ஆரம்பிப்போம். அப்படி ஆரம்பிக்கப்பட்டபோது என்னடா பாட்டு போடலாம் இன்னொன்னே, இல்லை ஒரு அவன் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு பொண்ணை பார்த்தான், அந்த பொண்ணு பிடிச்சி போச்சு. அப்போ கரகாட்டம் ஆடிட்டு வரும்போது அந்த பொண்ணுக்கு சொல்கிற மாதிரி இருக்கலாம் ஒரு ஜாடையா, ஏய் உன்னை விரும்புகிறேன்டி, நீ ரொம்ப நல்லா இருக்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனாக இருக்கணும். பின்னால் இந்த பாட்டு ரிப்பீட் ஆகிற மாதிரி எனக்கு வேணும் சொன்னோன்னா அவர் என்ன பண்ணார், சரி பண்ணலாமான்ட்டு தான் உட்காந்து வெறும் அவர் ஹார்மோனியம் மட்டும்தான் இருக்கும். ஹார்மோனியத்தில் அப்படி தட்டிக்கிட்டு தர தர தார தர தார தர தாரா ஓகே ஃபஸ்ட் கிளாஸ் கரெக்டாக அவர் நோட்ஸ் தர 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 பிரம்மாண்டம் அப்படி வரும். நான் சரியாக எடுத்தேனா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் எப்படி எடுத்தாலும் அந்த படம் ஓடி போச்சு. சில இந்த மான் சொந்தமானலாம் கொஞ்சம் ரசித்து எடுத்திருப்பேன். ஷார்ட்ஸ் இப்படி இருக்கலாம் இப்படி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியே எடுத்த இதெல்லாம் உண்டு. இந்த பாட்டு வந்து அவர் போட்ட அந்த இசை பிரமிப்பில் வந்து அப்படியே மயங்கி போய் அப்போ காலையில் கம்போஸ் பண்ணி மத்தியானம் 1 மணிக்குள்ளே முடித்த பாடல்கள் இதெல்லாம் ஒன்று. மாங்குயில அந்த படத்துக்கு எல்லாமே தான். அப்போ முன்னால் பிளான் பண்ணவே இல்லை. அந்தந்த டைமுக்கு என்னடா பாட்டு, அவன் போகிறான், அந்த பொண்ணை பார்க்க போகிறான், அந்த பின்னால் இவனெல்லாம் போயிட்டு எதுக்குடா அந்த ஊர்லேருந்து இங்கே வந்து போகிறது இது குப்பை கொட்டிகிட்டு இருக்கேன்ற மாதிரி பாட்டு வரும். நான் அவர் என்ன பண்ண, ஒரு விட்ட ஒரு வந்து தாரு டேரா தட்டாரா ஓகே முடிஞ்சு போச்சு அப்படின்னு அது எல்லாமே இயல்பாக வந்தது.